ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களோட டே டு டே லைஃப்க்கு தேவையான அத்தனை இதுக்கும் பரிகாரம் இருக்கும். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய number nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும், நீங்கள் வந்து உங்களுக்கு எதாவது பொருள் வாங்கிக்கணும், SPIRITUAL PRODUCTS எது வேணும்னாலும் நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் ராசி நட்சத்திரத்தோட வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு என்ன பொருள் சூட் ஆகுங்கிறத சொல்லுவேன். ஓகேங்களா? இதோட வந்து உங்களுக்கு வேறு ஏதாவது கன்சல்டேஷன் பண்ணணுன்னாக்கா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து பவுர்ணமி வருது. எல்லா பவுர்ணமி நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் பௌர்ணமிக்கு இதுக்கெல்லாம் ஏதாவது ஸ்பெஷலாக பூஜை இருக்கான்னு. ஒன்றும் பூஜையெல்லாம் பண்ண வேண்டாம், சிம்பிளான சில மெத்தட்ஸ் இருக்குது, இதை பண்ணுங்கள் நீங்கள் போதும். இந்த மெத்தட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு நமக்கு என்ன தேவை? திருப்பி திருப்பி பணம் தான். இந்த பணத்துக்காக தானே நம்ம இப்படி ஓடிட்டுருக்கோம். அதை வந்து சிம்பிளான மெத்தடு நான் சொல்லிக் கொடுக்குறேன், அதை பண்ணுங்கள் போதும். ஆக்சுவலாக வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, பவுர்ணமி அன்னைக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம வந்து சோப் போட்டு குளிக்கிறோம், இது வந்து நம்ம ஸ்கின்னு உடம்பு வந்து க்ளீன் ஆகிறது. எப்படி வந்து நம்ம ஆறாவை க்ளீன் பண்ணுறது, ஆறா சக்ராஸ் இதெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது, சிம்பிளான மெத்தட்ஸ் சிலது இருக்குது. ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா? ஏலக்காவை வந்து கொஞ்சம் பொடிச்சிட்டு அதை என்ன பண்ணுங்கனாக்கா, நான் ஏற்கனவே ஏலக்காய் குளியல் வந்து போட்டிருக்கேன் நான். இதை தவிர நீங்கள் வந்து சிம்பிளாக பண்ணிக்கணும்னா ஏலக்காவோ கிராம்போ இல்லை வந்து இந்த கற்பூரம் ஆயிலு இந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு ரெண்டு ட்ராப் வந்து வாட்டரில் போட்டுட்டு குளிச்சிங்கனாக்கா உங்கள் ஆரா கிளென்சிங் அதுதான். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு நல்லா வந்து நெகட்டிவிட்டிஸ்லாம் கூட கிளியர் பண்ணி கொடுக்கும். இதில் எதை வேணாலும் நீங்கள் வந்து வச்சுட்டு குளிக்கலாம். ஓகே, அது ஒன்று. இதில் வந்து இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து நீங்கள் பவுர்ணமி அன்னைக்கு ஒன்று பண்ண போகிறீங்க. அப்போ அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும், நைட்டுனாக்கா இந்த மாதிரி வந்து ஆறா கிளியர் பண்ணுற ஏதாவது ஏலக்காயோ கிராம்போ இல்லைன்னா ஏதோ ஒன்று அந்த பொடிச்ச தூள் இருக்கும் இல்லையா, கற்பூரம் பொடிச்சது ஏதோ ஒன்று போட்டு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதில் குளிச்சிடுங்க. குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்களுடைய இடது உள்ளங்கை பாருங்கள், இதில் வந்து வெள்ளி கிண்ணம் இல்லை, வெள்ளி இல்லை, நானே வந்து வசதி இல்லை, நான் வெள்ளிக்கு எங்கே போகிறது அப்படின்னு கேட்பாங்க. வெள்ளி பாலிஷ் போட்ட கிண்ணம் எடுத்துக்கோங்க. அது பித்தளை கிண்ணமாகவும் இருக்கலாம், செம்பு கிண்ணமாகவும் இருக்கலாம். ஆனால் அது மேலே வெள்ளி கலரில் பாலிஷ் இருக்கணும். சில்வர் இந்த கிடையாது, ஸ்டீல் கலர் கிடையாது, வெள்ளி கலர். இது பாருங்க, வெள்ளி கலர் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதை வந்து இந்த உள்ளங்கை மேலே இப்படி வச்சிடுங்க. ஓகேங்களா? வச்சிட்டிங்களா? இது எங்கே வச்சுருக்குவீங்க? நிலா இருக்கிற இடம், பால்கனிக்கு போய் நின்றுட்டுருங்க. நிலா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறதோ தெரியலையோ பவுர்ணமி அன்னைக்கு பால்கனியில் போய் நின்றுடுங்க. ஓகேங்களா? ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கும் இல்லையா, அங்கே போய் நின்றுடுங்க. நின்றுட்டு என்ன பண்ணுங்கனாக்கா, மூன் ஸ்டோன், அதாவது சந்திரகாந்த கல். ஓகேங்களா? சந்திரகாந்த கல் இது கூட உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த சந்திரகாந்த கல் வந்து தௌசண்ட் ருபீஸு. உங்களுக்கு வேணும்னா ராசி நட்சத்திரத்தோட உங்களுடைய இதை வந்து நீங்கள் அனுப்பலாம். ஓகே, இது எனர்ஜைஸ் பண்ணினது. இந்த சந்திரகாந்த கல் வந்து இது வந்து அன்பாலிஷ்டு, பாலிஷ் பண்ணதும் இருக்குது. அதில் வந்து நீங்கள் மோதிரம் போட்டுக்கலாம், டாலர் இது பண்ணிக்கலாம், நிறையா வந்து அதில் பண்ணலாம். அதெல்லாம் நிறையா விஷயங்கள் இருக்குது சந்திரகாந்த கல்லில். பெண்டன்ட் பண்ணிக்கலாம், சில பேர் வந்து மோதிரம் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? அதில் வந்து கலர்ஸு கூட வந்து மூணு நாலு கலர்ஸ் கூட வரும் சந்திரகாந்த கல்லில். காமிக்கிறேன் நான் இப்போ உங்களுக்கு. ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு இதில் வச்சு காமிக்கிறேன். ஓகேங்களா? இந்த சந்திரகாந்த கல் வந்து இதை பாருங்கள், இப்படி கூட காமிக்கிறேன் நான். இது வந்து இது பண்ணது. இந்த சந்திரகாந்த கல்லை வந்து நீங்கள் இதில் வச்சுக்கணும். இப்படி போட்டுட்டு என்ன பண்ணணுன்னாக்கா, உங்கள் கையால் இந்த விளிம்பு இருக்குது பார்த்தீங்களா, இதை இருபத்தி ஒரு தடவை உங்களுக்கு என்ன வேணும், இது ம நிலவு மாதா, நீ வந்து எனக்கு எல்லா விதமான தங்கம், பொருள், வைரம் எல்லாத்தையும் நீ தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து இருபத்தி ஒரு தடவை வந்து நீங்கள் சுற்றுங்க. இதுக்கு நிலவு மாதா எனக்கு தங்கம், வைரம், பொண்ணு, பொருள், பணம் எல்லாமே வேணும் அப்படின்னு சொல்லி இருபத்தி ஒரு தடவை இதை சுற்றிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இதை வந்து எடுத்துகிட்டு இந்த கல்லை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்களுடைய பணம் வைக்கிற இடம் இல்லைனாக்கா உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த இதை வந்து வழக்கம் போல் உங்களுக்கு வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. இது நீங்கள் வந்து பண்ணிகிட்டே வாங்க. அந் அதில் இருக்கிற நிலவுக்கிட்டேருந்து இருக்கிற அந்த ஹீலிங் ஹீலிங் ஆகி அது வந்து இழுத்துட்டு வந்து ஈர்த்துட்டு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுடைய பணம் ஃபினான்ஷியல் இது பொசிஷன் வந்து மாறிண்டே வரதை வந்து நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே வரும். சூப்பரான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி கிடைக்கும். வந்து போகிற மாதிரி இருக்காது பணம். நல்ல ஸ்டெபிளைஸ்டாக வந்து உங்களுக்கு இன்கம் ரைஸ் ஆகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். பணம் வந்து நீங்கள் வர்றதை வந்து நீங்கள் பார்க்கலாம். இது பண்ணி பாருங்கள். இந்த சந்திரகாந்த கல் வந்து தௌசண்ட் ருபீஸ் தான், நீங்கள் வாங்கி கூட வச்சுக்கலாம். இது வந்து எனர்ஜைஸ் பண்ணினதுனால நீங்கள் வந்து பௌர்ணமி அன்றைக்கி நீங்களும் உங்களுடைய எனர்ஜியை வந்து அதோட மர்ஜ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக இது இருக்கும். பட் சந்திரகாந்த கல் வந்து நீங்கள் ஒரு ஒரு தடவையும் ஒன்று யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எந்த கல் வச்சுருக்கீங்களோ அதையே ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நீங்கள் வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தது உங்களுக்கு ஏதாவது இந்த சந்திரகாந்த கல் வேணும் அப்படின்னு தோணித்துனாக்க உங்கள் ராசி நட்சத்திரத்தோட நீங்கள் உங்களுடைய ப ப ப்ராப்ளம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. இதோட விலை வந்து தௌசண்ட் ருபீஸு. நன்றி, வணக்கம். சேனல்ஸ் தப்பாமல் சப்ஸ்கிரைப்.